Hi families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஃபேமிலிஸில் இருந்து ஒரு ப்ரோ என்ன சொன்னார்னா, ப்ரோ டிசிஆர் போய் வீடியோ போடுங்க ப்ரோ அப்படின்ட்டாரு. சரி, அதான் என்ன பண்ணேன்னு தெரில. சரி, நம்மளும் ப்ரோ கேட்டுட்டாருன்னு விருட்டு விருட்டுன்னு கிளம்பி நம்ம டிசிஆர் தான் போயிட்டுருக்கோம். அதுவும் நம்ம வந்த நேரமோ என்னமோ தெரில, இன்னைக்கும் பார்த்து திருச்செந்தூரில் மகா கும்பாபிஷேகம் நம்ம திருச்செந்தூர் முருகர் கோவிலில். அதான் சரி ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாம் நம்ம ஃபேமிலிக்காக அப்படின்னு கிளம்பிட்டோம். டேய் மாப்பிள்ளைகளா, பார்த்து போகடா, விளையாட்டு பண்ணாதீங்கடா, வீடியோ எடுக்க முடியலடா, ஏன்டா டேய். அதுவும் ஃபேமிலிஸ் அங்கே போலீஸ் மறைக்கிறாங்கன்னு நம்ம ஃப்ரெண்டு வேற என்ன சொல்லிட்டான்னா, வாடா உன்னைய ஒரு சந்துக்குள்ளே கூட்டு போய் அப்படி கோயில் கூட்டு போயிடுறேன்னு ஒரு சந்துக்குள்ளே ஒரு சொல்லிட்டான். அப்புறம் அங்கே போய் பார்த்தாச்சுன்னா மறுபடி போலீஸ், எல்லா பக்கமும் போலீஸ் இருக்காங்க ஃபேமிலிஸ்.
பார்த்து நீ அப்படி ஏதோ பேசிட்டே வா.
எங்கே பார்த்தாலும் பைக்கை உள்ளே விட மாட்டுறாங்க. அதனால நம்ம ஃப்ரெண்டு வீட்டில் பைக்கை போட்டுட்டு நம்ம நடராஜா பயணத்தில் இறங்கிட்டோம். அப்படியே நடந்து வந்தாக்கா நம்ம கோயில் போகிற வழி ஃபுல்லாக கூட்டங்க.
ராஜரன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைப்பாப்ல. அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு கோபி
சாவி ஒன்று.
எம்மா ஏங்க என்ன கூட்டங்க!
ஓனர் ஆயிடுவான், நாங்களாம் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் ஆயிடுவோம். இன்னும் ரெண்டு பிரான்ச் இருக்காங்க.
இந்த கூட்டத்தில் போகிறது எல்லாமே நம்ம ஃபேமிலிஸ் தாங்க.
இதான் எங்க டீம் மெம்பர்ஸ்.
அதனால நம்ம ஃபேமிலிஸ்க்காக எல்லாரும் ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கண்டிப்பாக மறக்காம பண்ணிட்டு போயிருங்க.
வண்டி வருதுடா.
பார்த்தீங்களா, சொல்லி வாயமுள்ள ஒரே போலீஸ்காரங்களா தான் போகிறாங்க.
போலீஸ்காரன்.
எங்கே பார்த்தாலும் போலீஸுங்க. பாருங்க எவ்வளோ கூட்டம்.
All boys coming to TCR.
night 11 மணி ஆகுது, அப்படியும் பக்த கோடி மக்கள் எல்லாரும் வந்துட்டே இருக்கிறாங்க. யாரை பார்க்கறதுக்கு? நம்ம திருச்செந்தூர் முருகரை பார்க்கறதுக்கு. நம்ம முருகர்னா சும்மா வாங்க, எல்லாத்தையும் கேட்டது எல்லாத்தையும் பண்ணுவார். அதான் நம்ம திருச்செந்தூர் முருகர். சரி வாங்க ஃபேமிலிஸ், நம்ம ஃபேமிலிஸ் கூடவே நடந்து போய் நம்ம டைரக்டாக கோயிலுக்குள்ளே போகலாமா பார்க்கலாம். கோயிலுக்குள்ள இப்படி இருக்கிற கூட்டத்துக்காக நம்ம கோயிலுக்குள்ள விடவும் மாட்டாங்க. வாங்க நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். சொல்ல மறந்த ஃபேமிலிஸ், நம்ம ஃபேமிலிஸ் யாராவது திருச்செந்தூரில் தான் இருக்கிறீங்கன்னா நம்ம வீடியோவை பார்த்துட்டு மறக்காம ஒரு ப்ளூ கலர் ஹார்ட்டை தட்டிட்டு போயிருங்க.
நீ டவுசர் எடுக்கணும், எடுத்துக்கலாம். இல்ல என்னடா அவரு வர வர சொல்றானே, சம்பளமும் போட மாட்டேங்காரு. இப்ப வரமாட்டேன் தெரியுமா கிட்ட.
மறக்காம பண்ணிடுங்க ஃபேமிலிஸ்.
இதை கட் பண்ணி போடு.
கமெண்ட் மட்டும் பண்ணால் போதாது, எல்லாரும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, இல்லைன்னா வருத்தப்படுவீங்க.
அது
இதான் நம்ம கோயில் போகிற வழி ஃபேமிலிஸ். ஆனால் பட் இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, போலீஸ்காரங்க எல்லாரும் பேரிகார்ட் போட்டு நம்மளை உள்ளே போக முடியாமல் தடுத்துட்டாங்க. ரொம்ப சங்கடமாகி போச்சு ஃபேமிலிஸ். அதான் என்ன பண்ணலான்னா டைரெக்டாக நம்ம கடற்கரைக்கே போயிடலாம் அப்படின்னு விருத்து விருத்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம்.
முகம் தெரியாது, சொல்லு, பேசிட்டே வா அப்படி. இல்ல பேசு, எவ்வளவு வெக்கப்படுறான்.
ஒன்று சொல்ல மறந்துட்டேன் ஃபேமிலிஸ். அதாவது இந்த வீடியோ நமக்கு நல்லா ரீச் ஆயிருந்தேன்னா நம்ம வீடியோ பண்ணுற பசங்களுக்கு மொட்டை அடிக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். அதுவும் யாருக்கு? நம்ம திருச்செந்தூர் முருகருக்கு மொட்டை அடிக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். அதனால இந்த வீடியோவை நல்லா ரீச் பண்ணி விட்ருங்க ஃபேமிலிஸ்.
ஒரு வழியாக அப்படி கடற்கரை பக்கத்துக்கே வந்துட்டே இருக்கும் ஃபேமிலிஸ், பார்த்துட்டே இருங்க.
எல்லா பக்தர்களும் அங்கே வழி விடலான்னு எல்லாரும் கடற்கரைக்கு தான் வராங்க. என்ன பண்ணுறது, நம்ம நேரம் அப்படி தான் இருக்குது ஃபேமிலிஸ். எல்லாரும் 2 நாள் 3 நாள் காத்திருந்தவங்க மட்டும்தான் உள்ளே போகிறாங்க.
கணிப்பேன்.
வேற விஐபிஸ் அந்த மாதிரி பெரிய லெவலில் இருக்கிறவங்க தான் உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. நம்மள மாதிரி மிடில் கிளாஸ்லாம் சான்ஸே இல்லை ஃபேமிலிஸ்.
ஒரு வழியாக கடற்கரை பக்கத்தில் வந்தாச்சு ஃபேமிலிஸ். உங்களுக்கு கோயில் கோபுரம் தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
அப்படியே கோபுரத்தை பார்த்துட்டு நேராக கடற்கரையை பாருங்க ஃபேமிலிஸ், எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆனால் பட் ஒன்றும் தெரியல. நான் உங்களுக்கு இன்னும் பக்கத்தில் போய் காட்டுறேன் பாருங்க. வெயிட் பண்ணி இருந்து பாருங்க. வாங்க அப்படி போயிட்டே நடந்துக்கிட்டே பேசிட்டே போகலாம். பாருங்க ஃபேமிலிஸ், எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பாருங்க. முருகருக்காண்டி எவ்வளோ பக்த கோடி பெருமக்கள்லாம் வந்திருக்காங்க பாருங்க. எங்கே பார்த்தாலும் நிற்கிற கூட இடம் இல்லை ஃபேமிலிஸ், அவ்வளோ கூட்டம் பாருங்க. கோபுரத்தை ஜூம் பண்ணி காட்டுறேன். அவ்வளோ தூரத்தில் இருக்கு இன்னும் கோயிலே. இன்னும் எங்கே சுற்றி எப்போ கோயில் போகனே தெரில ஃபேமிலிஸ். வாங்க அப்படி போயிட்டே பார்க்கலாம்.
பாருங்கள் ஃபேமிலிஸ், இங்கே பக்த கோடி மக்கள் படுக்கிறதுக்கும் தனித்தனியாக பேரிகார்ட்லாம் போட்டு
எல்லா பக்கமும் போலீஸ் பாதுகாப்பு தான் ஃபேமிலிஸ். நீங்கள் எதுவும் பண்ண முடியாது. வாங்க அப்படி போயிட்டே இருக்கலாம்.
போட்டிருக்கு போட்டிருக்கு. தெரிய மாட்டேங்கடா, மங்கள் அடி.
அந்த பக்கம் பார்த்தாலும் போலீஸு, இந்த பக்கம் பார்த்தாலும் போலீஸு, எல்லா பக்கமும் போலீஸு போலீஸு போலீஸ் ஃபேமிலிஸ். பாருங்க ஃபேமிலிஸ், எவ்வளோ பேர் இன்னும் நடந்து போயிட்டே இருக்கிறாங்க. எப்பா நடக்க நடக்க போயிட்டே தான் இருக்கு ஃபேமிலிஸ். என்ன பண்ணுன்னு தெரியல. அங்கே பாருங்க, அங்கேயும் போலீஸ் தான், எல்லா இடமும் போலீஸ் தான். அங்கேயும் யாரையும் போகக்கூடாதுன்னு எவ்வளோ கும்பல் கும்பலாக நிற்கிறாங்க பாருங்க. யாரையும் உள்ள விட மாட்டேங்கிறாங்க ஃபேமிலிஸ். யாருனாலும் சரி உள்ளே அலோ பண்ணவே மாட்டாங்க. இங்க பாருங்க எப்படி நிற்கிறாங்க பாருங்க. உள்ள அலோவே கிடையாது, யாரு வந்தாலும் சரி அப்படின்னு கைத்தை கட்டி போட்டு நிற்கிறாங்க பாருங்க ஃபேமிலிஸ். எல்லாரும் டயர்ல தூங்கிட்டாங்க, எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்த டைமும் அப்படிதான், 11 மணிக்கு மேலே வந்தால் யார் ஃபேமிலிஸ் முடிச்சிருப்பா? அதான் நம்ம அந்த டைம் கரெக்டாக கனெக்ட் பண்ணி வந்தோம். வாங்க அப்படி போயிட்டே இருக்கலாம். சோப்பா நீ எவ்வளோ தூரம் தான் போனோம் முருகா, சீக்கிரம் வழி விடு முருகா. வாங்க ஃபேமிலிஸ்.
சங்கூர்லேருந்து எங்கேயோ எடுத்திருப்பாங்க.
பாருங்க எல்லாரும் எப்படி நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு வழியா கடற்கரை பக்கத்தில் வந்தாச்சு ஃபேமிலிஸ். உங்களுக்கு கடற்கரை தெரியுது இல்லை ஃபேமிலிஸ்? கடற்கரை தெரிஞ்சிச்சுன்னா ஒன்றும் பண்ண வேண்டாம் ஃபேமிலிஸ், சும்மா லொலொலாய். வாங்க ஃபேமிலிஸ், இப்படி கடற்கரையா வழியாகவே நடந்து போய் நம்ம அங்கே போய் பார்க்கலாம் உள்ள விழுறாங்களான்னு. அங்கேயும் விட வாய்ப்பில்லை. வாங்க பார்க்கலாம், அப்படி போய் பார்க்கலாம் ஃபேமிலிஸ். என்ன பண்ணுன்னே தெரியல ஃபேமிலிஸ். எவ்வளோ பெரிய யூடியூபர் நம்மளே உள்ள விட மாட்டேங்கிறாங்க.
எங்களை
எங்கே பார்த்தாலும் கடற்கரையிலையும் நல்லா ஜாலியாக விளையாண்டு குளிச்சுட்டு இருக்கிறாங்க எல்லாரும் பக்தபுரி பெருமக்கள்கள். பாருங்க ஃபேமிலிஸ் எப்படி நல்லா
இல்ல, நீ வேற. எங்க?
அப்படியே இங்கே பாருங்க ஃபேமிலிஸ், எல்லாரும் அந்த மண்ணில் சிவனோட சிலையும் வேற வேல் ஒரு ஈட்டி சிலையும் செஞ்சு வச்சிருக்கிறாங்க மண்ணிலேயே.
யார் செஞ்சு வச்சிருக்கா?
அதுவும் அந்த பக்தகுடி பெருமக்கள் அந்த அந்த ஒரு ஓவியத்துக்காகவே அதுக்கு ஒரு தனி மரியாதை கொடுத்து, நம்ம முருகருக்கு ஒரு மரியாதை கொடுத்து, அதை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாம, அதையும் டிஸ்டர்ப் பண்ணாம எல்லாரும் அதையும் வணங்கிட்டு போறாங்க.
தான் இருக்கு. எல்லாம் மறைச்சிடலாம்.
எப்படி பார்த்தீங்களா ஃபேமிலிஸ், நம்ம தமிழ்நாட்டு மக்கள்னாலே தனி ஒரு இதுதான். வாங்க ஃபேமிலிஸ், அப்படி போயிட்டே இருக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கோயில் பக்கத்தில் நெருங்கிட்டே இருக்கிறோம். வாங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த ப்ளூ சொக்கா யாருன்னு பார்க்காதீங்க ஃபேமிலிஸ், நம்ம கூட வந்தவங்க தான், நம்ம ஃபேமிலிஸ் தான், எல்லாரும் நம்ம ஃபேமிலிஸ் தான். வாங்க அப்படி ஒரு என்ஜாய் பண்ணிகிட்டே ஒரு வைப் பண்ணிகிட்டே நம்ம கோயிலுக்குள்ளே போக போகிறோம். வாங்க. என்ன ஃபேமிலிஸ், கூமாப்பட்டி நம்ம திருச்செந்தூர் கடற்கரைக்கு வாங்க ஃபேமிலிஸ். அப்படி தண்ணி தேன் மாதிரி நிற்கிது ஃபேமிலிஸ், தேன் மாதிரி இருக்கு.
ஏங்க நம்ம திருச்செந்தூருக்கு வாங்க, வந்து குளிங்க, குடிங்க, என்ஜாய் பண்ணுங்க ஃபேமிலிஸ்.
இல்ல பாண்டா தான் இருக்கும்.
ஃபேமிலிஸ் வீடியோ பார்த்தா மட்டும் போகாது ஃபேமிலிஸ், மறக்காம அந்த லைக்கு, கமெண்ட்டு, ஷேரு, அப்புறம் மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல்ல ஆலில் போட்டு விடுங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். நீங்களும் நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள் ஃபேமிலிஸ்.
இன்னும் ஒரு வழியாக வந்துவே முடியல ஃபேமிலிஸ். பாருங்கள், இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்கள். இன்னும் அங்கே வர போயிட்டே இருக்கணும் ஃபேமிலிஸ். வாங்க அப்படி போயிட்டே இருக்கலாம். பாருங்கள், எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க கடலில்.
இது வேற யாரும் இல்லை ஃபேமிலிஸ், நம்ம மாப்பிள்ளைஸ் தான். எல்லாரும் சேர்ந்து தான் வந்தோம் கோயிலுக்கு. வாங்க அப்படி போயிட்டே இருக்கலாம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க ஃபேமிலிஸ். ஒரு வழியாக பக்கத்தில் வந்துட்டோம், கோயில் பக்கத்துலேயே வந்துட்டோம். பாருங்க ஃபேமிலிஸ், எவ்வளோ பேர் இருக்காங்க ஃபேமிலிஸ். எப்பா ஒரு வழியா பக்கத்தில் வந்துட்டோம்.
மண்டையில ஒட்டல.
உள்ள விட்டா மட்டும் ஜாலி தான் ஃபேமிலிஸ்.
இந்த அப்பமே
உள்ள போய் ஒரு வைப் பண்ணிடலாம். பாருங்க ஃபேமிலிஸ், உங்களுக்கு கோபுரம் நல்லாவே தெரியுதுன்னு நினைக்கிறேன். நல்லா பக்கத்துலேயே வந்துட்டோம் நம்ம. பாருங்க, கடல்லலாம் அங்கே எல்லை மீறி போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உள்ள லைட் செட்டிங்லாம் பண்ணி இதுக்காங்க பக்தகுடி மக்கள் குளிக்கக்கூடாது அப்படின்னு அந்த இதுலலாம் பலூன்லலாம் லைட் செட்டிங் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
செருப்பு போட்டிருக்கா? நான் செருப்பு போடல. உள்ளே கிடந்திருக்குல்ல.
பாருங்க ஃபேமிலிஸ், எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க நம்ம திருச்செந்தூர் அப்படி இவ்வளோ தூரம் வந்து நமக்கு ஒரு ஏமாற்றம் தான் கிடச்சிச்சு ஃபேமிலிஸ். பார்த்தீங்கன்னா நம்மளை உள்ள அலோவ் பண்ணவே இல்லை, யாரையும் அலோவ் பண்ணல. எல்லா இடத்துலையும் போலீஸ் தான் பேரிகேட் போட்டு எல்லாரையும் மறிச்சு உள்ள அலோவ் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. வேற மேலே பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாரும் கடல்ல யாராவது தப்பி விழுந்துடக்கூடாது அப்படின்னு ரெஸ்கியூ டீம் வேற அவங்க ரெடியாகவே இருக்கிறாங்க பக்தகோடி மக்களை காப்பாத்துறதுக்கு. அப்படியே நாங்கள் ரிட்டர்ன் திரும்பி வந்துட்டோம் ஃபேமிலிஸ். என்ன பண்ணனே தெரில, உள்ள அலோவ் பண்ணவே இல்லை. பாருங்க ஃபேமிலிஸ். ஸோ ரொம்ப சங்கடமாக போச்சு ஃபேமிலிஸ், சங்கட புஷ்கமாக ஆகி போச்சு. நம்ம ஃபேமிலிஸ் யாராவது கோயிலுக்குள்ளே போயிட்டீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
அந்த ரெட்டு.
வாங்க ஃபேமிலிஸ், ரிட்டர்ன் போக வேண்டியதான். வாங்க அப்படியே ரிட்டர்ன் போய் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபேமிலிஸ், இதான் நம்ம திருச்செந்தூர் கடல். இப்போ உள்வாங்கிச்சு இல்லை, ரொம்ப ரொம்ப அடி உள்வாங்கிச்சு. அதனால எல்லா பாறையும் வெளியே தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. வெளியே தெரிஞ்சு அதுவும் பாசி பிடிச்சி நடக்க கூட முடியல ஃபேமிலிஸ். எல்லாம் வழுக்கி விழுது. நம்ம மாப்பிள்ளை ஒருத்தன் கீழே விழுந்துட்டான். லாஸ்ட் வரைக்கும் உள்ளே போக முடியல ஃபேமிலிஸ். நீங்கள் மறக்காம நாங்கள் உள்ளே போனோமா அதை வீடியோ எண்டு ஃபுல்லாக பாருங்க. அதாவது இப்போ வீடியோ எண்டுக்கு வந்துருச்சு. பட்டு நம்ம இது வந்து பார்ட் 1 தான், பார்ட் 2 உடனே அப்லோட் பண்ணுறோம். மறக்காம பாருங்க ஃபேமிலிஸ். மறக்காம ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்க ஃபேமிலிஸ். பார்ட் 2ல சந்திக்கலாம் ஃபேமிலிஸ். Tata, bye bye.